இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, மார்னிங்கில் ஈவினிங் குடிக்கிறதுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கிறதுக்காண்டி lemon tea போடுறதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி போடுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ சூப்பரான சூடான lemon tea தயார். அடுப்பில் ஒரு tea சட்டி வச்சுருக்கேன். அதில் ஒரு கப் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் tea தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ரொம்ப போட வேண்டாம், 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். ரொம்ப போட்டோம்னா tea கசக ஆரம்பிச்சிடும். ஒரு lemon எடுத்திருக்கேன், அதை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். lemon எடுத்து புழிஞ்சு ஜூஸ் எடுத்துக்கலாம். ஹாஃப் lemon போதும். இப்போ பார்த்திங்கன்னா tea நல்லா கொதிச்சு கலர் மாறிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த tea யை ஒரு பவுலில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ tea வடிகட்டி எடுத்துக்கிட்டேன் இருக்கேன். அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு தேன் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு தேன் வேணான்னா நாட்டு சர்க்கரையை நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லை உங்களுக்கு சீனி வேணாலும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தா பிளாக் tea யை அதில் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா தேனை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இது கூடவே நம்ம புழிஞ்சு வச்சுருக்க lemon ஜூஸையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். lemon ஜூஸ் சேர்க்குற வரைக்கும் நமக்கு டார்க் கலரில் இருந்தது. இப்போ lemon ஜூஸ் சேர்த்தோன்னே லைட் கலர் ஆகிடுச்சு. இதில் உங்களுக்கு வேணுன்னா நீங்கள் புதினா இலைகளும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கல.